வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தடைப்படும் மசகு எண்ணெய் விநியோகம். ஊரடங்கை தொடர்ந்து இணைய சேவைகள் முடக்கம். கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் நேற்று மரணம். பதவி விலகல், நாட்டை விட்டு வெளியேறினார் பிரதமர். டயனகாமகேக்கு எதிரான மனு உயர் நீதிமன்றத்தினால் நிராகரிப்பு. ஒலிம்பிக் போட்டித் தொடரில் சாதனை படைத்த கனடிய சிறுமி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர் ஒருவர் நாட்டில் எந்த ஒரு வாக்களிப்பு நிலையத்திலும் வாக்களிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவ்வாறான எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அந்த ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளது. எந்த ஒரு வாக்காளரும் தங்களுக்குரிய வாக்காளர் அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்துக்கு மாறாக வேறொரு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சயித் பிரேமதாச மூலம் விசேட செயலணி ஒன்றை அமைத்து அதனூடாக மலையக மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் ஹட்டனில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் தெரிவித்துள்ள அவர், மலையக மக்கள் முன்னணியும் தமிழ் முற்போக்கு கூட்டணியும் இணைந்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சயித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க முடிவெடுத்துள்ளன. தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு இந்திய வம்சாவளி மக்களின் பிரதிநிதித்துவம் அதிகமாக உள்ளது. அந்த வகையில் பெருந்தோட்ட பகுதிகளில் வாழ்கின்ற மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்து சிறு தோட்ட முறைமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். எதிர்வரும் எட்டாம் தேதி சயித் பிரேமதாசாவுடன் கலந்துரையாடி எங்களது பிரச்சினைகளை முன்வைத்த பின்னர் நாங்கள் உத்தியோகபூர்வமாக அதனை அறிவிப்போம். அதேபோல் தோட்டப்புறங்களில் இருக்கின்ற குடியிருப்புகள், சுகாதாரம், பாடசாலை போன்ற வசதிகளை ஜனாதிபதியாக வருகின்ற சயித் பிரேமதாசா மூலம் விசேட செயலணி ஒன்றை அமைத்து அதனூடாக மலையக மக்களின் பிரச்சினை தீர்க்கப்படும் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதிநிதியுமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சி போக்கை பதிவு செய்துள்ளது. பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு அமெரிக்க டாலர்களாக நிலவுகின்றது. டென் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடுகையில் சுமார் மூன்று வீதம் குறைந்துள்ளது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் மோதல் சூழ்நிலைகளால் மசகு எண்ணெய் விநியோகம் தடைப்படும் என அச்சம் சர்வதேச சந்தையில் நிலவுவதாக குறிப்பிடப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டித் தொடரில் ஒன்றில் கனடாவின் சார்பில் மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று சாதனை படைக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் டொரண்டோவைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமியான சம்மர் மெக்னோஸ் என்ற நீச்சல் வீராங்கனையை இவ்வாறு சாதனை படைத்துள்ளார். இதுவரையில் மூன்று பதக்கங்களையும் எந்த ஒரு கனேடியரும் ஒரே ஒரு ஒலிம்பிக் தொடரில் வென்றதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இவர் இருநூறு மீட்டர் மெட்லே, இருநூறு மீட்டர் பட்டர்பிளே மற்றும் நானூறு மீட்டர் மெட்லி ஆகிய நீச்சல் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன்போது கனடாவுக்கு பெருமை சேர்க்க முடிந்தமை மகிழ்ச்சி அளிப்பதாக சம்மர் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் மற்றும் பயிற்றுவிப்பாளரான கிரகாம் தேர் தனது ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் உடல்நலக் குறைவு காரணமாக நேற்று காலமானார். இதனை இங்கிலாந்து கிரிக்கெட் சபை தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் அறிவித்துள்ளது. இவர் இங்கிலாந்து அணிக்காக நூறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை குவித்துள்ளார். கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பின் இங்கிலாந்து அணிக்கு பயிற்றுவிப்பாளராகவும் செயற்பட்டுள்ளார். இவர் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற்ற ஆசிஸ் டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்து அணியின் துணை பயிற்றுவிப்பாளராக செயற்பட்டுள்ளார். இதன் பின் ஆப்கானிஸ்தான் அணிக்கு தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டார். இருப்பினும் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் அந்த பதவியை ஏற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய இராணுவத்தை வியக்க வைத்த கேரளா சிறுவரின் கடிதம். கேரளா மாநிலத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. அத்துடன் இருநூற்றி எழுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் நூற்றி எண்பது பேர் வரை காணாமல் போயுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மீட்பு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வரும் இந்திய வீரர்களை பாராட்டி சிறுவனொருவன் எழுதியுள்ள கடிதம் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. மீட்பு பணிகளுக்காக பெரிய பாலம் ஒன்றை இராணுவ வீரர்கள் நிர்மாணித்த காணொலியை பார்வையிட்ட போது எதிர்காலத்தில் இராணுவத்தில் இணைந்து நாட்டை காக்கப் போவதாக குறித்த சிறுவன் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அந்த கடிதத்துக்கு இந்திய இராணுவம் பதில் கடிதம் அனுப்பியுள்ளது. அதில் இதயம் கனிந்த உங்களுடைய வார்த்தைகள் மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீங்கள் இராணுவ சீருடையில் எங்கள் பக்கம் நிற்கும் அந்த நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கின்றோம் என குறிப்பிட்டு அந்த சிறுவனுக்கு இந்திய இராணுவம் நன்றி தெரிவித்துள்ளது. நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா காமகேக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. உயர் நீதிமன்ற நீதியரசரான பிரீத்தி பத்மன் சுரசேன, ஜசந்த கோராகொட மற்றும் ஷிசான் குணவர்த்தன ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆய முன்னிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதியரசர்கள் ஆயத்தின் பூரண உடன்பாட்டுடன் குறித்த மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. வெலிகம் நகர சபையின் முன்னாள் தலைவர் ரோஷான் ஜெயவிக்ரமினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகுமாறு கோரி அந்த நாட்டில் மீண்டும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. பங்களாதேஷில் மீண்டும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ள நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இவர்கள் பதினான்கு காவல்துறை உத்தியோகத்தர்களும் அடங்குவதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக பங்களாதேஷ் காவல்துறையினர் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை நடத்தியுள்ளனர். அதே நேரம் நேற்று முதல் பங்களாதேஷில் காலவரையற்ற முழுமையான ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இன்று முதல் மூன்று நாட்களுக்கு பொது முடையும் வழங்கப்பட்டுள்ளது. இன்று முதல் மூன்று நாட்களுக்கு பொது விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ள நிலையில் இணைய சேவையை முடக்குவதற்கு அந்த நாட்டு அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலகுமாறு கோரி அந்த நாட்டில் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இவர்கள் ஆரம்பித்த ஆர்ப்பாட்டமானது பின்னர் அந்த நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டதுடன் நாட்டின் முக்கிய நெடுஞ்சாலைகள் உள்ளிட்ட பல இடங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதனையடுத்து பங்களாதேஷ் முழுவதும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த பின்னணியில் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கட்டுப்பணத்தை செலுத்தினார் சரத் பொன்சேகா. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தையும் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நேற்று செலுத்தியுள்ளார். ராஜகிரியில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கட்டுப்பணத்தை செலுத்திய அவர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட உள்ளார். கிளப் வசந்த கொலை சம்பவம், சந்தேக நபர்களுக்கு நீதிவான் வழங்கிய உத்தரவு. அத்துருகிரியவில் அண்மையில் இடம்பெற்ற கிளப் வசந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பத்து சந்தேக நபர்களையும் இம்மாதம் இருபதாம் தேதி வரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு கடுவெல நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துருகிரிய பகுதியில் கடந்த எட்டாம் தேதி பச்சை குத்து நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த எனும் சுரேந்திர வசந்த பெரேரா மற்றும் பாடகி கே சுஜீவாவின் கணவர் ஆகியோர் பலியானார். இச்சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா உள்ளிட்ட நால்வர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவில் எப்போது கல்யாணம் என்று அடிக்கடி கேட்ட நபர் அடித்து கொலை. இந்தோனேஷியாவில் நாற்பத்தி ஐந்து வயது நபர் ஒருவர் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என நச்சரித்து பக்கத்து வீட்டு முதியவரை கொலை செய்துள்ள சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்தோனேஷியாவில் வசித்து வருபவர் நாற்பத்தி ஐந்து வயது நிரம்பிய சிரேகர். இவர் பக்கத்து வீட்டில் ஓய்வு பெற்ற அறுபது வயது முதியவரான அசிம் இரியாண்டோ எனும் அரச ஊழியர் வசித்து வந்துள்ளார். அசிம் தனது பக்கத்து வீட்டுக்காரனான சிரேக்கை பார்க்கும் போதெல்லாம் எப்போது திருமணம் செய்து கொள்ளப் போகிறாய் என்று கேட்பது வழக்கம். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான சிரேக் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பது அன்று மிகுந்த கோபத்துடன் அசீம் வீட்டின் கதவை தட்டியுள்ளார். அவர் திறக்காதால் மேலும் ஆத்திரமடைந்த சிரேக் வீட்டு கதவை உடைத்து அசீமை மரக்கட்டையால் பலமாக தாக்கியுள்ளார். அசீம் தெருவில் ஓடி தப்பிக்க முயன்றுள்ளார். இருப்பினும் அவரை பிடித்து மீண்டும் பலமாக தரையில் தாக்கியுள்ளார் சிரேக். இதனை அடுத்து அசீமை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்து விட்டார் என்று அசீமின் மனைவி காவல்துறையிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சிரேக் உடனடியாக கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் இவரை கொலை செய்ததற்கான காரணம் என்னவென்று காவல்துறையினர் சிரேக்கிடம் விசாரித்ததில் திருமணம் குறித்து அவர் தொடர்ந்து கேள்விகள் கேட்டு என்னை கேலி செய்ததால் நான் மனதளவில் பாதிக்கப்பட்டேன், இதனால் தான் அவரை கொன்றேன் என்று தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் அறுபது முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அரச அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் சொத்துக்களில் முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலேயே அதிகளவிலான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அதன் பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். அரசியல் நோக்கங்களுக்காக சில அரசு நிறுவனங்களில் சிரேஷ்ட பதவி நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தியமை, பூரணப்படுத்தப்படாத அபிவிருத்தி வேலை திட்டங்களை அங்குரார்ப்பணம் செய்தமை உள்ளிட்ட பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சில ஆயுதங்கள் மீட்பு. யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் புளியங்கிணற்றடி பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சில ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சுன்னாகம் காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய குறித்த ஆயுதங்கள் இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயலுக்கு பயன்படுத்துவதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேகிக்கப்படும் மூன்று வாள்கள், காலணிகள், முகமூடிகள் உள்ளிட்ட பொருட்கள் இதன்போது மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சுன்னாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.